Welcome to tholi Guru YouTube channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சூப்பர் மார்க்கெட் தொடங்க போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பர் மார்க்கெட் தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம இப்போ சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடங்குனீங்கன்னா இதில் அதிக லாபம் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் மார்க்கெட் தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி அதனுடைய பொருளடக்கம் பற்றி சின்னதாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் மார்க்கெட் தொழில் தொடங்க தேவையான பதிவுகள் மற்றும் உரிமங்கள். சூப்பர் மார்க்கெட் தொழிலுக்கு எவ்வளவு முதலீடு வேண்டும்? சூப்பர் மார்க்கெட் தொழில் தொடங்குவதற்கு முன்பு இடம் தேர்வு செய்தல், விற்பனைக்கான பொருட்கள், உள்கட்டமைப்புகள் வசதிகள், பணியாளர்கள், சூப்பர் மார்க்கெட் தொழிலுக்கான வியாபார உத்திகள், சூப்பர் மார்க்கெட் தொழில் செய்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும். முதல்ல நம்ம இதெல்லாம் பிளான் பண்ணி கண்டிப்பாக வச்சுக்கணும். இப்போ சூப்பர் மார்க்கெட் தொடங்குவது எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில காலங்களுக்கு முன்பு ஊர் சந்தை, வாரச்சந்தை, புதன் சந்தை என அனைத்து ஊர்களிலும் இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இது தெரியும் அல்லது இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா என தெரியல எனக்கு.
இன்றைய வரையிலும் கிராமங்களில் சந்தைகள் கூடுகின்றன. இது போன்ற சந்தைகளில் அனைத்து வியாபாரிகளும் தங்களது பொருட்களை விற்க வருவாங்க. மக்களும் தங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கி செல்ல இந்த சந்தைகளை தேடுவார்கள்.
ஒரே இடத்தில் தேவையான பொருட்கள் அனைத்தையும் ஒன்றாக ஒரே நேரத்தில் வாங்கி சென்று விடுவது வாடிக்கையாளர்களுக்கு வசதியாக இருக்கிறது. இதே காரணத்தால் தான் சூப்பர் மார்க்கெட் போன்ற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள் நோக்கி மக்கள் அதிகம் செல்கின்றார்கள். இருபதாம் நூற்றாண்டில் இறுதி காலங்களில் பெரிய நகரங்களில் மட்டுமே காணப்பட்ட சூப்பர் மார்க்கெட் தற்போது அனைத்து சிறு நகரங்களிலும் கிராமப்புறங்களிலும் பரவி வருகின்றது. மக்களின் அன்றாட தேவைகளுக்கான பொருட்களை விற்பனை செய்யும் ஓர் தொழிலாக இருப்பதால் இதற்கான தேவை என்று உண்டு. சரி, தேவை உள்ளது என்னும் போது இந்த தொழிலில் ஈடுபட என்ன செய்ய வேண்டும் என கேட்டீர்களா? முதலில் சரியான திட்டமிடல் வேண்டும். நீங்கள் சூப்பர் மார்க்கெட் திறக்க இருக்கும் சந்தை பகுதியினை நன்கு ஆராய வேண்டும். அங்கு கிடைக்கும் பொருட்களை என்ன, அவற்றின் விலை என்ன, அவற்றினை விற்கும் கடைகளின் எண்ணிக்கை என்ன ஆகிய அனைத்தையும் ஆராயுங்கள். பின்னர் தேவைப்படும் இடம், முதலீடு, விற்பனையான பொருட்கள், பிற வசதிகள், சந்தைப்படுத்துதல் உள்ளிட்டவை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. சூப்பர் மார்க்கெட் தொழில் தொடங்க தேவையான பதிவுகள் மற்றும் உரிமங்கள். எந்த ஒரு தொழிலையும் பதிவு செய்தல் கட்டாயம். சிஏ உடன் ஆலோசனை செய்து எந்த பிரிவின் கீழ் உங்கள் நிறுவனத்தை பதிவு செய்வது உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும் என அறிந்து கொள்ளுங்கள். அதன்படியே நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். உணவுப் பொருட்கள் தான் பெரும்பான்மையாக சூப்பர் மார்க்கெட்டில் விற்கப்படுவதால் F S S A I Food Safety and Standard Authorised of India எனும் உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுதல் ஆணையத்திடம் இருந்து தரச் சான்றிதழ் பெற வேண்டும். விற்பனை மற்றும் சேவைக்கென ஜிஎஸ்டி பதிவு செய்து உங்கள் தொழிலுக்கான ஜிஎஸ்டி பதிவு எண்ணை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நிறுவனத்தின் பெயரில் நிறுவனத்திற்கான பேன் கார்டிற்கு பதிவு செய்து பேன் எண்ணையும் பெற்றுக்கொள்ளுங்கள். வங்கி பரிவர்த்தனைகளுக்கு பேன் எண் அவசியம். உங்களது நிறுவனத்தின் பரிவர்த்தனைகளுக்கு வங்கியில் கரண்ட் அக்கவுண்ட் வைத்துக் கொள்ளுங்கள். சூப்பர் மார்க்கெட் தொடங்குவதற்கு முதலீடு எவ்வளவு வேண்டும்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதலீடு என்பது நாம் விற்க தேர்வு செய்கிற பொருட்கள், கொள்முதல் அளவு, சூப்பர் மார்க்கெட் நடத்த தேர்வு செய்யும் இடம், அதற்கான வாடகை, பணியாளர்கள் சம்பளம், சூப்பர் மார்க்கெட் அமைக்க தேவையான அலமாரிகள் உள்ளிட்ட பொருட்கள், கம்ப்யூட்டர்கள் மற்றும் அவற்றின் எண்ணிக்கை, பிற வசதிகள் என அனைத்தும் பொறுத்து மாறுபடும். தோராயமாக சூப்பர் மார்க்கெட் அமைக்க குறைந்தபட்சம் பதினஞ்சு லட்சம் வரை முதலீடு தேவைப்படுகின்றது. இதில் மிகவும் முக்கியமானது சூப்பர் மார்க்கெட்டிற்கான இடம் தேர்வு செய்தல். சூப்பர் மார்க்கெட் அமைக்க நீங்கள் தேர்வு செய்யும் இடம் மக்கள் அதிகம் கூடுகின்றன, மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இடத்திற்கு அருகில் இருப்பது முக்கியம். எக்ஸாம்பிளா பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையங்கள், சினிமா தியேட்டர்கள் போன்றவற்றின் அருகில், நகரின் முக்கிய வணிக பகுதியில் உள்ளன சூப்பர் மார்க்கெட்டிற்கான இடத்தை தேர்வு செய்யுங்கள். இடத்தின் அளவு என்பது நீங்கள் விற்பனை செய்ய தேர்ந்தெடுக்கும் பொருட்கள் எண்ணிக்கை பொறுத்து மாறுபடும். பெரிய அளவிலான குறைந்த மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் தொடங்கப்படும் சூப்பர் மார்க்கெட்டிற்கு ஐநூறு சதுரடி அளவிற்கு இடம் தேவைப்படும். நகரங்கள் மற்றும் பெருநகரங்கள் போன்ற மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதிகளில் சூப்பர் மார்க்கெட் அமைக்க ஆயிரம் முதல் இரண்டாயிரம் சதுரடி அளவில் இடம் தேவைப்படுகிறது. இதில் மிகவும் முக்கியமான ஒன்று பார்க்கிங் வசதி இருந்தால் மிகவும் நன்று. பார்க்கிங் வசதி இருந்தால் நடுத்தர மக்கள், வசதி படைத்த மக்கள் சூப்பர் மார்க்கெட்டிற்கு அதிகம் விரும்பி வருவதால் கார் மற்றும் டூ வீலர் பார்க்கிங் வசதி அமைத்து கொடுப்பது மிகவும் அவசியம். நீங்கள் சூப்பர் மார்க்கெட் அமைக்க மக்கள் அதிகம் கூடும் வணிக பகுதியில் இடம் தேர்வு செய்வதோடு பார்க்கிங்கும் அமைத்து செய்து கொடுக்க வேண்டியது அவசியம். விற்பனைக்கான பொருட்கள். சூப்பர் மார்க்கெட்டில் விற்கப்படும் பொருட்களின் பட்டியல் மிகவும் நீளமானது. முக்கியமாக மளிகை சாமான்கள், காய்கறிகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பழங்கள், அழகு சாதன பொருட்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், மாணவர்களுக்கு தேவையான ஸ்டேஷனரி பொருட்கள் போன்றவை முதன்மையாக விற்கப்படுகின்றன. இந்த அனைத்து பொருட்களையும் நேரடியாக உற்பத்தியாளரிடம் இருந்தோ அல்லது மொத்த விற்பனை செய்பவர்கள் இருந்தோ மலிவான விலைக்கு வாங்கிக் கொள்ளலாம். உள்கட்டமைப்பு வசதிகள். சூப்பர் மார்க்கெட்டின் வியாபார உத்தியில் ஒன்று வாடிக்கையாளர்களே தங்களுக்கு வேண்டிய பொருட்களை தேர்வு செய்து எடுத்துக்கொள்ள வழி செய்வதுதான். விற்பனைக்காக அனைத்து பொருட்களையும் வகைப்படுத்தி வாடிக்கையாளர்கள் எளிதில் எடுத்து பார்க்கும் வகையில் அலமாரிகள் அடுக்கி வைக்க வேண்டும். ஆதலால் ஒவ்வொரு பிரிவிற்கும் பல அலமாரிகள் தேவைப்படும். அதற்கேற்றவாற்போல் விசாலமான இடமும் தேவைப்படும். வாடிக்கையாளர்கள் சென்று பார்க்கும் வகையில் தேவையான பாதைகள் அமைத்தபடி இந்த அலமாரிகள் அடுக்கப்பட்டு இருக்க வேண்டும். அடையாளம் காணும் வகையில் கடையில் உள்ளே எங்கு எங்கு இருந்து பார்த்தாலும் தெரியும்படி பெரிதான அடையாள பலகைகள் நன்றாக உயர்த்தி வைக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு தளத்திலும் அல்லது பிரிவிலும் பில் போட கம்ப்யூட்டர்கள், அதில் பில் போட தேவையான மென்பொருள், பில் அச்சடிக்கும் பிரிண்டர், பில் போடும் போது பொருட்களை ஸ்கேன் செய்ய தேவையான ஸ்கேனர்கள், மின்சார எடை போடும் இயந்திரம் போன்றவைகளை வாங்கி வைக்க வேண்டும். பேக்கிங் பகுதி, டெலிவரி பகுதி தனியாக ஒதுக்கப்பட வேண்டும். உங்களது நிறுவன பெயர் போட்ட பேக் பயன்படுத்தினால் அதன் மூலம் உங்களுக்கான விளம்பரத்தை தேடிக்கொள்ள முடியும். சிறியது அல்லது பெரிய அளவிலான உங்களுக்கு நிறுவன விளம்பரம் போட்டு பேக்கில் தேவையான அளவு ஸ்டாக் வைத்துக் கொள்ளுங்கள். சூப்பர் மார்க்கெட் தொழிலுக்கான வியாபார உத்திகள். உங்கள் கடை மற்றும் அப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் அறியும் வண்ணம் விளம்பரப்படுத்துங்கள். மக்கள் கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் திறப்பு விழா ஆஃபர்கள் அறிவியுங்கள். தினசரி பத்திரிகைகளில் துண்டு பிரசுரங்கள் அனுப்புங்கள். நகரின் முக்கிய பகுதிகளில் கண்ணை கவரும் விளம்பர பலகைகள் வையுங்கள். மக்கள் குடியிருப்பு பகுதியில் திறப்பு விழா ஆஃபர் குறித்து ஒலிபெருக்கி மூலம் வாகனங்கள் சென்று அறிவிக்கலாம். விழா காலங்களில் மக்கள் பயன்படுத்தும் பொருட்களுக்கு ஆஃபர் கொடுங்கள். மாதந்தோறும் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்ற ஆஃபர் வழங்கிய வண்ணம் இருங்கள். இது மக்களில் வாங்கும் ஆர்வத்தை தூண்டும். குலுக்கல் முறையில் சில வாடிக்கையாளர்களை தேர்வு செய்து பரிசு வழங்கும் முறையினை நல்ல வரவேற்பினை பெறும். சூப்பர் மார்க்கெட் தொழில் செய்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும்? சூப்பர் மார்க்கெட் தொழில் லாபம் பெறுவது என்பது நாம் விற்பனை செய்ய தேர்ந்தெடுக்கும் பொருட்கள் அவற்றினை சரியான கால இடைவெளியில் தேங்கி போகாமல் விற்று தீர்த்தல், நாம் கொள்முதல் செய்யும் பொருட்களுக்கு சேதம் பெரிதும் இல்லாதபடி பார்த்து கொள்ளுதல், மொத்தமாக வாங்குதல், மார்க்கெட்டிங் என இவை அனைத்தும் சரியாக செய்வதை பொறுத்து தான் உள்ளது. இந்த தொழிலின் மூலம் பத்து முதல் பதினஞ்சு சதவீதம் வரை லாபம் பார்க்க முடியும். சூப்பர் மார்க்கெட் தொழிலுக்கான உத்திகளை சரிவர செய்து வந்தால் நல்ல லாபத்தினை இத்தொழில் அடைய முடியும். இந்த தொழில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு தொழில் ஐடியாவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.